வணக்கம். இப்போ நீர் உருண்டை செய்ய போகிறேன். அது வந்து செய்ய என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அருமையான ஒரு பசி அடங்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் அது. அதுக்கு வந்து தண்ணி ஃபஸ்ட்டு வச்சிடுறேன். இதில் வந்து கடாயில் ஃபஸ்ட்டு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா போடுறேன். அது வந்து நீங்கள் கிள்ளி போட்டுக்கலாம், இல்லை வந்து சின்ன சின்னதாக இருந்தால் கொஞ்சம் கிள்ளாமல் கூட அப்படியே போட்டுக்கலாம். காரம் அதிகமாக தேவைப்படுதுன்னா கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உருண்டையில் கொஞ்சம் முழுசாக தெரியும், அந்த வாசனைக்காகவும் இருக்கும், கொஞ்சம் காரத்துக்காகவும் இருக்கும். ஆனால் ரொம்ப காரம் தெரியாது. நல்லா காரமாக வேணும்னா நீங்கள் கிள்ளி போட்டுருங்க. பாருங்கள், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் லேசாக. இது வந்து நல்லா பசி திறக்க பசி நேரத்தில் நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா நாலஞ்சு உருண்டை நல்லா சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிங்கன்னா வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். அதனால் ஸ்நாக்ஸ் டைமுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம் இந்த உருண்டையை. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்துடலாம். இது வறுபடும் போது நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரே ஒரு அரை பச்சை மிளகா எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி பொடியாக நறுக்கின வெங்காயம். உங்களுக்கு மாவு எவ்வளோ அளவு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம், இந்த பருப்பு இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து கரெக்டாக பதமாக போடணும். ரொம்ப இருந்தால் உப்பு கரைச்சின்னா நல்லா இருக்காது உருண்டை. இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு உணவு இது.
இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப கருக விடாமல் சிம்மில் வதக்கணும். ரெண்டே நிமிஷம். அப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை, இது எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரெஷ் கருவேப்பிலை. அது எடுக்க தான் போயிட்டேன் ஒரு நிமிஷம். பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இப்போ இது ரொம்ப வதங்கினா ரொம்ப வதங்க தேவையில்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த பச்சரிசி மாவு இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இதில் உள்ள பொருள் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து மாவு அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க அதிகமாக. வந்து இதில் நல்லா அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம இடியாப்பம் புட்டு அதுக்குள்ளே பச்சரிசி மாவு தான் இதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் தேங்காய் துருவல், அந்த தேங்காய் துருவலையும் இதில் போட்டுடுறேன். இப்போ வந்து இப்போ நம்ம தண்ணி விட்டு இதில் பிசையணும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டேன், கொஞ்சம் லைட்டாக மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது. நீங்கள் வந்து இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுருணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இதை கிளறணும். ஒரு பத அளவுக்கு வந்தோடனே கையில் உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, நல்லா கையிலே தான் கிண்டுங்க. இது கரண்டி வச்சு கிண்டிட்டுருங்க நல்லா. ஆனால் இப்படி நல்லா அந்த எல்லாமே சேர்ந்து வர அளவுக்கு பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். அப்போ தான் எல்லா இடத்துலையும் அந்த காரம், இந்த அந்த உப்பு இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து பரவும்.
இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். ஆனால் இந்த மாவு இந்த இந்த இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் வந்து மாவு அதிகமாக வச்சுக்கணும். கொஞ்சம் அதிகமாக தண்ணி போயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு விட்டு நீங்கள் அதில் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா சரியாக வந்துடும். அதனால எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வந்து நீங்கள் வச்சுக்கணும். கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடணும். கடாயில் ஒட்டாமல் பிடிக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா பிடிக்க ஈஸியாக இருக்கும். கடாயில் ஒட்டாத அளவுக்கு ஃபுல்லாக அப்படி வந்துடணும். அதே சமயத்தில் ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. அந்த உதிரி பதத்துக்கு அப்படியே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணோன்னே அப்படியே வந்துருச்சு. இந்த உதிரி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் த தண்ணியை ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு வேகிறதுக்கான தண்ணி இது. தண்ணியெல்லாம் சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த கொஞ்சம் சூடு கொஞ்சம் நல்லா ஆறி வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து கையிலே உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் வந்து சூடு பக்குவமாக தொடணும், இல்லைன்னா கை கண்டிப்பாக சுடும். எங்கிட்டீங்கன்னா நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றி இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்படி இருந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி வர அளவுக்கு நீங்கள் வந்து அந்த இதை கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிட்டு முடித்தோடனே இப்படி கொஞ்சம் ஆறினோடனே உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கணும். சின்ன சைஸாக வேணாலும் சின்ன சைஸாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்படி இதுலேயும் இப்படி உருண்டை பிடிச்சா போதும். இதில் வந்து நம்ம எண்ணெய் எண்ணெய் எதுவும் தடவ வேண்டியதில்லை. இந்த சூட்லேயே இந்த மாவு அழகாக அப்படியே வந்துருச்சு பாருங்க. நல்லா சுடுது. அதனால் நீங்கள் பிடிக்கும் போது சூடு கொஞ்சம் ஆறினோடனே கொஞ்சம் பிடிங்க, பரவாயில்ல. சூடோடு பிடிச்ச அப்புறம் கை பழக்கம் இருந்துச்சுன்னா தெரியாது, பழக்கம் இல்லாதவங்களுக்கு சூடு பொறுக்க முடியாதவங்களுக்கு ரொம்ப சுடும். மிதமான சூடாக இருக்குது.
இது வந்து ஆவிலேயே வேகிற பொருள். அதனால் வந்து எல்லாரும் பயம் இல்லாமல் ஸ்நாக்ஸ் டைமில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே தைரியமாக சாப்பிட்லாம். கொஞ்சம் வதக்க மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிடுறேன், ஒரே இதாக வச்சிடலாம். அப்படியே நீங்கள் பிடிக்க பிடிக்க அந்த ரவுண்ட் ஷேப் அப்படியே வந்துருக்கு பாருங்க கரெக்டாக. நல்லா அப்படியே உருண்டையாக இதோட வந்துடுது. அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. மாவு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதாவது உப்புமா சாப்பிட்ற பதம் மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அதே வாசனை அதே இது பார்த்தீங்கன்னா உப்புமா சாப்பிட்ற சாப்பிடுவோம் இல்லைங்களா, ரவையில் உப்புமா, அதே மாதிரி இந்த கிண்டுனது. இதுலேயே வந்து நம்ம இதுலேயே வந்து வந்து ஸ்வீட்டு உருண்டை கூட நீர் உருண்டைங்கும் போது இதுதான் நீர் உருண்டை. கொஞ்சம் ஸ்வீட்டாக செய்யணும்னு செய்யலாம் இது பண்ணால் கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அது வந்து தேங்காய் துருவெல்லாம் போட்டுட்டு நம்ம வெள்ளை தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து வெல்லம் வந்து வடிகட்டியாக தான் வெள்ளத்தை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தாலும் அப்படியே கொஞ்சம் இலகுன மாதிரி ஆகிடும். வெல்லம் வந்து கொஞ்சம் அப்படியே உருண்டை பதத்தில் நல்லா பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இந்த மாதிரி இப்போ செஞ்சு இப்போ இது பண்ண மாதிரியே வெந்நீர்லேயே வெல்லத்தை வடிகட்டிட்டு அதில் வெந்நீர்லேயே விட்டுட்டு கிளறி கெட்டியாக கிளறணும், ரொம்ப தண்ணியாக பண்ணக்கூடாது. கிளறிட்டு உள்ளே வச்சிங்கன்னா அது ஸ்வீட் உருண்டை ஆகிடும். நீர் உருண்டைனா இதுதான் நீர் உருண்டை. நம்ம ஸ்வீட்டு வேணும்னு இதில் சரி அதில் ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினை நினச்சிங்கன்னா அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அது வந்து கொழுக்கட்டை ஸ்டைல் ஆகிடும். உருண்டை ஷேப்பில் பிடிச்சிங்கன்னா உருண்டையாக இருக்கும். அது வந்து கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை. இந்த மாவுல தான் அதுவும் செய்யணும். சீக்கிரம் பிடிச்சிடலாம் அந்த உருண்டை. இது தனியாலாம் விட்டுட்டுலாம் வராது. அந்த ஸ்வீட் உருண்டை செய்யும் போது நம்ம என்ன செய்யணும், தேங்காய், வெல்லம், ஏலக்காய் ஏலக்காய் சேர்த்துக்கணும். அதோடு அந்த உருண்டை இந்த பச்சரிசி மாவோடு சேர்த்துக்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவையும் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அப்படி நீங்கள் பொட்டுக்கடலை மாவு இல்லை அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சமாக பருப்பு வேக வச்சு, சிறுபருப்பு கொஞ்சம் வேக வச்சு அதில் விட்டு க அப்படி கிண்டிக்கலாம். மாவோடு சேர்த்து பிசையும் போது அப்படியே கிண்டிக்கலாம். வெல்லத்தை மட்டும் வடிகட்டி அதில் விட்டு கரைச்சிக்கணும். அது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது வேக வைக்கிறது ரொம்ப நேரம் எடுக்காது, நாலஞ்சு நிமிஷம் தான், அவ்வளோதான். என்கிட்ட தண்ணி சுட்டுட்டே இருக்கு நல்லா. ஏற்கனவே நம்ம வந்து சுடு தண்ணியில் நல்லா இதெல்லாம் போட்டு எடுத்ததுனால நேரம் வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்காது. அந்த காஞ்ச மிளகாய் நீங்கள் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காஞ்ச மிளகாய் இல்லாமல் எடுத்து கொடுக்கணும். காஞ்ச மிளகாய் இல்லாமல் இருந்தால் தான் அந்த குழந்தைங்களுக்கு காரம் தென்படாது. அது இருக்கிற இடத்துல நம்ம அதை புட்டு கொடுத்துட்டா போதும், அது கடிப்படாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதை வந்து இன்னொரு இப்போ வந்து மாவு வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், உடனே போட்டு மாவு வந்து கிளறிடுறோம். இது வந்து டக்குன்னு மாவு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன செய்யலாம், இட்லிக்கு அரைக்கும் போது இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த இட்லி மாவை எடுத்து இதே மாதிரி வெங்காயத்தை வதக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு இந்த மாதிரி இதெல்லாத்தையும் இந்த கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கிட்டு அந்த அந்த இட்லி மாவை கெட்டியாக எடுத்து நைஸாக வந்துடணும். கொஞ்சம் நல்லா அரைப்பட்டுட்டோன்னே அதை எடுத்து நம்ம இதோட சேர்த்து அப்படியே பதத்தோட வதக்கிடணும். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அதில் அதில் மாவு அப்படியே இட்லி மாவு அப்படியே எடுத்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அரைச்ச மாவு, அந்த ஈரப்பதமே அதில் போதும். அதிலேயே நல்லா அப்படியே வதக்கிட்டு அப்படியே நல்லா அப்படியே கிடாயிலேயே நல்லா இது பண்ணிட்டு சூடு பொறுக்க அப்படியே உருண்டை பிடிச்சி இதே மாதிரி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம உடனே தயார் பண்ண அரிசி மாவு உருண்டை, அரிசி மாவில் செய்கிற நீர் உருண்டை சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்போ வேக வச்சிடலாம். இது நான் துணி போடல, இதில் ஹோல்ஸ் இல்லாதனால அப்படியே வேக வைக்கிறேன். அப்படி ஹோல்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக துணி போடணும். ஒரே இதில் எல்லாத்தையும் வேக வச்சிடலாம், கொஞ்சம் தான் இருக்குது.
ஆவி நல்லா வருது பாருங்க. ஆவி எப்போவுமே நல்லா வந்துருச்சுன்னா நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான், அதுக்குள்ளே எடுத்துடலாம். கையிலேயே வச்சுருக்கேன். இப்போ அந்த அரிசி மாவில் நம்ம இட்லி அரைக்கும் போது அந்த அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து பச்சரிசி மாவு. அது வந்து புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் நீங்கள் பரவாயில்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் அது வந்து நல்லா அப்படி அரைச்சி செய்யும்போது நல்லா ஒரு சுவையாக இருக்கும். இதே மாதிரி பண்ணும்போது அந்த ஈரப்பதத்தோட தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா அப்படியே பரட்டிகிட்டே இருக்கும்போது கடாயிலேயே வந்து உங்களுக்கு அது பெரல பெரல அப்படியே சூடு நல்லா அப்படியே வற்றி வந்துடும். அதுக்கப்புறம் கடைசியாக எடுத்து உருண்டை அளவு கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு, இல்லைங்க சில பேர்னால நீர் உருண்டை பெருசாக தான் பிடிப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு சின்ன சின்ன உருண்டையாக பசங்க பசங்களாம் ரொம்ப சின்னதாக இருந்தால் ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக பிடிக்கிறாங்க. ஆனால் நீர் உருண்டை தான் நல்லா இவ்வளோ பெரிய சைஸில் நல்லா அப்படியே பிடிச்சி பிடிச்சி உருண்டை கெட்டி கெட்டியாக பிடிச்சி வைப்பாங்க. ரெண்டு உருண்டை சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுருவாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து அந்த அரிசி மாவு என்ன சொன்ன பாருங்க, இட்லி மாவு. இட்லி மாவில் அந்த அரிசியை மட்டும் எடுத்து நல்லா அரைச்சி வரும்போது கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருக்கிறப்ப எடுத்து இதே மாதிரி வதக்கிட்டு அதை உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா ரொம்ப சுவையான ஒரு நீர் உருண்டை அருமையாக இருக்கும். உடனே செய்கிறது இது வந்து நம்ம காய வச்சு பச்சரிசி மாவில் வந்து பண்ணுறோம். இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் அது செய்யும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவல் இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட அது திகட்டுற மாதிரி ஆகிடும். அதே மாதிரி வெங்காயமும் அது ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலும் திகட்டுற மாதிரி ஆகிடும். ஒரு அளவுக்கு மீடியமாக அந்த அளவுக்கு எடுக்கிறீங்கன்னா அது வந்து மாவு உள்ளடங்கி அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு வந்து மாவு கொஞ்சமாக வச்சுட்டு நிறைய போட்டிங்கனாலும் வெறும் பருப்பு வெங்காயம் சாப்பிட்றாப்புல இருக்கும், மாவு தெரியாது. அதனால் மாவு வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அது கொஞ்சம் உள்ளடங்க அப்படியே இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா. இல்லை நீங்கள் பச்சை மிளகா சேர்க்க வேண்டாம், பரவாயில்ல, இது இது இல்லைனாலும் பரவாயில்ல. காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி குட்டி மிளகா இருந்தால், அதாவது நான் வந்து வாசனைக்காக போடும்போது நல்லாயிருக்கும். வாயில் அடிபட்டுச்சுன்னா காரம் குழந்தைங்க தாங்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், அது வந்து அடிப்படாத குட்டி குட்டி மிளகாவாக எடுத்துக்கணும். அதில் அதில் அப்படியே வதக்கிட்டு ஒரு பக்கம் அப்படியே உருண்டை பிடிச்சா கூட தெரியாது. இல்லை நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்க பரவாயில்ல, மிளகா கிள்ளி இதே மாதிரி போடுங்க. இதெல்லாம் நீர் உருண்டைனாலே இப்போல்லாம் யாருக்கும் தெரியல. நீர் உருண்டையா, அது என்ன உருண்டை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அப்போல்லாம் வந்து நீர் உருண்டை தான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ போய் பஜ்ஜி, போண்டா, வேற என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் சாப்பிட போயிட்டு பஜ்ஜி போண்டாலாம் பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல. இன்னும் வேறு எது எதோ சாப்பிட போயிட்டோம்னா நீர் உருண்டாலே பசங்களுக்கு என்னன்னே தெரியல, சாப்பிடவே மாட்டேன்னு தெரியாது. தெரியாதவங்க எப்படி சாப்பிடுவாங்க? இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஆவியில் வேகிறதுனால நம்ம எண்ணெயில் எல்லாமே எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு தான் எல்லா பலகாரமும் செய்கிறோம். பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்குற பலகாரம் பூராவே எண்ணெயில் பொரிச்சு தான் ஸ்நாக்ஸ் அவங்க கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு நூற்றில் ஒரு பத்து தான் வந்து அது இல்லாமல் எதாவது செய்ய வேண்டியதாக இருக்குது. மற்றபடி எல்லாமே எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸாக தான் அவங்களுக்கு தராப்புல ஆகிடுது. எது எடுத்தாலும் உருளைக்கிழங்கு எடுத்தாலும் எது எடுத்தாலும் அதிலே செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் நீர் உருண்டை வந்து நமக்கு எண்ணெய் பிடிக்காது. வெங்காயம் வதங்க மட்டும் நம்மளுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த எண்ணெய் எண்ணெயே தேவையில்லை. கடைசி வரைக்கும் இந்த ஆவியில் தான் இது வேகுது. இட்லி வேகிறாப்புல ஆவியில் வந்துடுது. அதனால இது அந்த பசி நேரத்துக்கு இல்லை நைட்டு கூட நம்ம ரெண்டு இட்லிக்கு பதிலாக இது ஒரு நாலு உருண்டை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிங்கனாலே பசி அடங்கிடும். இது நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பிடிக்காது இது. எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் அந்த அந்த இதில் மாறி இருக்குது பாருங்கள் நேரம். அந்த வெள்ளை கலர்லேருந்து கொஞ்சம் அப்படியே வெந்து கொஞ்சம் இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்வீட் உருண்டை சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் வந்து இந்த மாவில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் தேங்காய் துருவல், வெல்லம், அப்புறம் வந்து ஏலக்காய், அது இல்லைன்னா அந்த பொட்டுக்கடலை பொடி கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யலாம், அந்த அது வந்து நீர் உருண்டை கிடையாது, ஆனால் அது ஒரு நீர் கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும். அதில் வந்து பச்சரிசி மாவு, சிறுபருப்பு, வேக வச்ச சிறுபருப்பு எடுத்து ரெண்டு மூணு அது எவ்வளோ தகுந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன், ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஏன்னா மாவு தான் மெயின் அதில். அதனால் இது வந்து கொஞ்சம் கூட வந்து சேர்க்கறது தான் இது சிறுபருப்பு. அதை விட நீங்கள் வந்து பாசி பருப்பு தனியாக பச்சை பருப்பு இருக்குங்களா, அதையும் நல்லா ஊற வச்சு கெட்டியாக அப்படியே வேக வச்சுக்கலாம். ஊற ஊற வச்சு இல்லை வந்து அப்படியே விசில் விட்டால் கூட உங்களுக்கு நல்லா அந்த நல்லா கெட்டியாக வந்துடும். அது இன்னும் ரொம்ப நல்லது. தோல் எடுத்த பருப்பை விட பச்சை பச்சையாக இருக்கும் பாருங்க, அதை வந்து அதை சேர்த்துட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை பொடி அதை நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளத்தண்ணி நல்லா வெல்லத்தை வந்து கரைச்சிட்டு அது அப்படியே கொஞ்சம் சூடு லைட்டாக காட்டினோம்னா அது கொஞ்சம் அந்த இறங்குனாப்புல ஆயிரும் டக்குன்னு. உடனே வடிகட்டி அதில் அப்படியே போட்டு பரட்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே உருண்டையாக பிடிச்சி நீங்கள் வேக வச்சு, ரொம்ப தண்ணியானா இலகிரும். அதனால் வெல்லம் தான் கரெக்டாக இருக்கும். சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம், ஆனால் வந்து அது சர்க்கரை மேலே ரொம்ப தண்ணி குடிக்கிறாப்புல ஆகிடும். அது கெட்டி பதம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த வெல்லம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அது யூஸ் அது யூஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிடுறேன். நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே இது வந்து வேக விட வேண்டியதில்லை. கரண்டியில் எடுப்போம், சுடுது.
இப்படி எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும், என்கிட்ட கை சுட்டுரும். கொஞ்ச நேரம் நான் இப்போ உங்களுக்காக இதை வந்து உடனே எடுக்கிறேன். நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆன உடனே எடுங்க, ஒன்றும் ஆகாது, நல்லா ஆறி இருக்கும். உருண்டை எப்படி கமகமன்னு நல்ல வாசனை வருது, நல்லா அந்த உப்புமா வாசனை. அந்த வெங்காயம் இதெல்லாம் நான் பச்சை மிளகாலாம் வதக்கியிருக்கோம் இல்லைங்களா, அதனால நமக்கு நல்ல வாசனையாக வருது இந்த உப்புமா வாசனை. நல்ல பசி நேரத்துக்கான அருமையான ஸ்நாக்ஸு. இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ அதனால வந்து இதெல்லாம் அலுப்பு இல்லாமல் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அவங்களுக்கும் வயிறு வந்து நல்லா ஃபில்லப் ஆகிடும். சுவையான நீர் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். பாய்.